புதினை குறிவைத்த டிரம்ப், ரஷ்யாவுக்கு குடைச்சல் கொடுக்க அமெரிக்கா உத்தரவு. ஹேப்பியான உக்ரைன். உக்ரைன் மீது ரஷ்யா போர் புரிந்து வருகிறது. இந்த போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தொடர்கிறது. போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்து வருகிறார். ஆனால் இன்னும் அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை. இதனால் அதிருப்தியில் இருக்கும் ட்ரம்ப் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை நிறுத்துவதாக அறிவித்தார். ஆனால் சில நாட்களிலேயே தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ள ட்ரம்ப் உக்ரைனுக்கு கூடுதல் ஆயுதங்களை அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது ரஷ்யா போரை தொடங்கியது. இரு நாடுகளும் அண்டை நாடுகளாக உள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையில் இருந்த எல்லை பிரச்சினை மற்றும் உக்ரைன் நேட்டோ அமைப்பில் சேர முயன்றது உள்ளிட்டவை ரஷ்யாவை கோபப்படுத்தியது. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைன் மீது ரஷ்யா ராணுவ நடவடிக்கையை தொடங்கியது. இந்த போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தொடர்ந்து வருகிறது. இரு நாடுகளும் பயங்கரமாக மோதி வருகின்றன. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆயுத உதவி, நிதி உதவிகளை வழங்கி வருகின்றன. இதனால் ரஷ்யாவை உக்ரைன் சமாளித்து வருகிறது. இதற்கிடையேதான் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஜோ பைடனுக்கு பதில் அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றார். இவர் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த நடவடிக்கை எடுத்தார். இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதினுடன் தொலைபேசியிலும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் நேரடியாகவும் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் இன்னும் போர் நிறுத்தம் அமலுக்கு வரவில்லை. இரு நாடுகளும் ட்ரம்ப் சொல்வதை கேட்கவில்லை. இதனால் ட்ரம்ப் கடுமையான கோபத்தில் உள்ளார். அது மட்டுமின்றி உக்ரைனுக்கும் அமெரிக்கா இடையேயான உறவும் அவ்வப்போது மோசமாகி வருகிறது. அந்த வகையில்தான் டொனால்டு ட்ரம்ப் சில நாட்களுக்கு முன்பு உக்ரைனுக்கான ஆயுத சப்ளையை நிறுத்த அமெரிக்காவுக்கு உத்தரவிட்டார். அதாவது அமெரிக்காவின் ஆயுத கிடங்கில் ஆயுதங்களின் எண்ணிக்கை அதிக அளவில் குறைந்துவிட்டது. இதனால் உக்ரைனுக்கு சில வான்வெளி பாதுகாப்பு ஏவுகணைகள், பீரங்கிகள், பிற ஆயுத விநியோகத்தை நிறுத்துவதாக ட்ரம்ப் அறிவித்தார். அதன்படி பேட்ரியாட் ஏவுகணைகள், G M L R S Hellfire ஏவுகணைகள் மற்றும் ஹோவிட்சர் பீரங்கிகள் உள்ளிட்டவற்றை நிறுத்துவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இந்த நிலையில் நேற்று டொனால்டு ட்ரம்ப் தனது நிலைப்பாட்டை மாற்றியுள்ளார். ரஷ்யாவை சமாளிக்க உக்ரைனுக்கு கூடுதல் ஆயுதங்களை அமெரிக்கா அனுப்ப வேண்டும். இதன் மூலம் உக்ரைன் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினின் செயலால் நான் மகிழ்ச்சி அடையவில்லை என்று கூறியிருக்கிறார். இது ரஷ்யாவுக்கு மீண்டும் சிக்கலை ஏற்படுத்த உள்ளது.